தேவன் எனக்கு சகாயர். சங்கீதம் 54:4. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல சகாயராக இருக்கிறார். நம்மை ரட்சிக்கவும் நம்மளை விடுதலையாக்கவும் நமக்கு சுகத்தை தருகிறதற்கும் அவர் தம்முடைய வல்லமையிலே வெளிப்பட்டு நமக்கு உதவி செய்கிற நல்ல தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் சகாயராக இருந்து நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் பார்த்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 14வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தேற்றரவாளன் நமக்கு கொடுக்கப்படுவார் என்று கர்த்தர் அங்கே சொல்லுகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். தேற்றரவாளன் என்பதற்கு பொருள் அவர் ஆலோசகர், பலன் கொடுப்பவர், ஆறுதல் அளிப்பவர், உதவி செய்பவர், ஆலோசனை நல்குபவர், நமக்காய் வாதாடுகிறவர், பரிந்து பேசுகிறவர், உற்ற தோழன், நண்பன், இப்படியெல்லாம் ஆமென் ஸ்தோத்திரம் அதற்கு பொருள்படும் பாருங்க. ஆமென் ஸ்தோத்திரம். அவர் நம்முடைய வாழ்க்கை விதமாக எல்லாம் செயல்பட அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த வசனத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, வேறொரு தேற்றரவாளன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேறொரு என்பதற்கு கிரேக்க சொல் அல்லோன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு அர்த்தம் இதே மாதிரியான இன்னொருவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென் ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாமிச சரீரத்தில் பூமியில் இருக்கிற போது எப்படியெல்லாம் செயல்பட்டாரோ அதே போல இன்னொருவர். ஆமென் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கிற போது மனுக்குலத்தின் மீட்புக்காக இந்த பூமியில் இறங்கி வந்த என் ஆண்டவர் நன்மை செய்கிறவராகவே இருந்தார். குருடரை பார்வையடைய செய்தார், செவிடரை கேட்கும்படியாக செய்தார், ஊமையரை பேசும்படி செய்தார், முடவரை நடக்கும்படியாக செய்தார், பலவீனரை தாங்கினார், நோயாளிகளுக்கு சுகத்தை கொடுத்தார், தரித்திரரை அவர் ஆசீர்வதித்தார். இப்படிப்பட்டதான அற்புதங்களை எல்லாம் தேவன் செய்தார். அதே போல பரிசுத்த ஆவியானவரும் ஆமென் ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்து செய்த அத்தனை செயல்களையும் அவர் நம்மோடு கூட இருந்து செய்கிற நல்ல ஒரு தேற்றரவாளனாக இருக்கிறார். நம் வேதத்தில் வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் சீசர்களோடு கூட அவர் இருந்து சீசர்களுக்கு உதவி செய்தார், அவர்களை பலப்படுத்தினார், அவர்கள் வாழ்க்கைக்குரிய உண்மை வழிகளை அவர்களுக்கு போதித்தார், கடினமான சூழ்நிலையில் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தார், அவர்களுக்காக ஜபத்தில் பரிந்து பேசினார், அவர்களுடைய நல்ல வாஞ்சைகளில் உற்ற நண்பன் போல அவர் உதவி செய்தார், அவர்களோடு கூட அவர் தங்கி இருந்தார்.
அவர்களோடு கூட அவர் தங்கியிருந்தார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடும் கூட இருக்கிறார். சீசர்களோடு கூட இருந்து இவ்வளவு மகத்தான கிரியைகளை செய்த தேவன் நம்மோடும் கூட இருந்து அவர் கிரியை செய்வார். நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக, சகாயராக ஆண்டவர் இருக்கிறார். இந்த நாளும் பரிசுத்த ஆவியானவர், ஆமென் ஸ்தோத்திரம், உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு அவர் உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமம் உங்கள் மத்தியில் இன்றைக்கும் மகிமைப்படும். எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம் தேவ பிள்ளைகளே. எந்த காரியத்தில் தேவனிடத்திலிருந்து ஒத்தாசை எதிர்பார்க்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து ஒரு ஒத்தாசை உங்களுக்காக இறங்கி வரும். சங்கீதக்காரன் சொல்கிறான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை நான் ஏறெடுப்பேன் என்று சொல்லுகிறான். நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராய், ஆமென் ஸ்தோத்திரம், உங்கள் கண்களை ஏறெடுங்கள், உங்கள் ஜெபத்தில் நில்லுங்கள், அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே நமக்கு சகாயராக இருக்கிறவர், நம்மோடு கூட இருக்கிற தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர், சர்வ வல்லமை பொருந்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளும் உங்களுக்கு உதவி செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். பரத்திலிருந்து உங்களுக்கு உதவி கடந்து வரும். ஆண்டவர் இன்றைக்கும் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி தேவநாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும்.